ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்லேயே சூப்பரான தேங்காய் மிட்டாய் செய்ய போகிறோம். நிறைய பேர் வந்து தேங்காய் மிட்டாய் நான் செஞ்சாலே உதிர்ந்து போயிடுது, எனக்கு வந்து அந்த கேக் ஷேப்பில் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நான் சொல்லியிருக்கேன் இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேங்காய் மிட்டாய் வந்து அருமையாக வரும். அதுக்கு முதல்ல ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு சர்க்கரையை நல்லா கலந்துக்கோங்க. சர்க்கரை வந்து இந்த அளவுக்கு நல்லா நமக்கு கரைஞ்சி அப்படியே பொங்கி வர மாதிரி வரணும். அதாவது பபிள்ஸ் நிறைய வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வந்து சர்க்கரை கரைஞ்சி வரணும்.
இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து பாகு பதம் செக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு வந்து முழுமையாக சர்க்கரை கரைஞ்சி வந்தாலே போதும். இந்த அளவுக்கு நமக்கு வந்து கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நான் வந்து வீட்டில் இருக்க தேங்காயே ஒரு கப்பு வந்து துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற தேங்காய் கூட எடுத்துக்கோங்க. நான் அந்த தேங்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சர்க்கரை முக்கால் கப்பும் தேங்காய் வந்து ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே நம்ம வந்து சர்க்கரை பாகுல சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பூ வந்து பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டைம் கூட மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து நைஸாக அரைக்காதீங்க. ஒரே ஒரு சுற்று நம்ம பல்ஸ் மோடில் வச்சு அரைப்போம் பாருங்கள், அந்த இதில் போட்டு நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சர்க்கரை பாகு வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதும் நீங்கள் அதில் வந்து சேர்த்து இது போல் நல்லா கலந்து விடுங்க. நான் சொல்லியிருக்க இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து தேங்காய் மிட்டாய் வந்து உதிர்ந்து போகாது, சூப்பராக கேக் ஷேப்பில் வரும். தேங்காய் வந்து நம்ம சர்க்கரை பாகுல சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. கை விடாமல் கலந்து விடுங்க. இல்லைன்னா தேங்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்ம வந்து கடாயில் ஒட்டாமல் அடி பிடிக்காமல் நல்லா வந்து திரண்டு வரும்.
நம்ம தேங்காய் வந்து நல்லா கலந்து விடும் பொழுது தேங்காய் வந்து கட்டிப்படும் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வந்து அப்படியே திரண்டு வரணும். ஒரு அல்வா பதத்துக்கு வந்து நமக்கு வந்தால் தான் தேங்காய் மிட்டாய் வந்து உதிராமல் வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் சுற்றி வர அப்படியே நல்லா நெய் தடவி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து தேங்காய் மிட்டாய் எடுக்கும் பொழுது ஒட்டாமல் வரும். இல்லைன்னா பிளேட்டில் வந்து ஒட்டிக்கும். நல்லா வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க தேங்காயை வந்து அந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் நல்லா வந்து அழுத்தி கொடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா தான் நம்ம வந்து பீஸ் போடும் பொழுது கரெக்டாக ஷேப் வரும். ஸோ ஸ்பூனுக்கு பின்னாடி வந்து நீங்கள் ஒரு நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி கொடுங்க. அப்போ தான் வந்து ஸ்பூன்லேயும் ஒட்டாது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்பூன் வச்சு அழுத்திக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஆற விட்டுட்டு லேசாக சூடு இருக்கும் பொழுதே ஒரு கத்தி வச்சு இது போல் நீங்கள் வந்து பீஸ் போட ஆரம்பிச்சுக்கோங்க. நம்ம முழுமையாக ஆற விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து
ஆறுனதுக்கப்புறம் அது வந்து பீஸ் போட முடியாது. ஸோ ஓரளவு லேசான சூடில் இருக்கும்போதே நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க.
பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து பீஸ் போட்டுட்டு உடனே வெளியே எடுக்காதீங்க. முழுமையாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. நம்ம என்ன ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோமோ அதே ஷேப்பில் நமக்கு வந்து தேங்காய் மிட்டாய் கிடைக்கும். உதிராது, சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக இருக்கும். ரொம்பவும் ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க இதே மெத்தடில் இதே அளவுகளில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். தேங்காய் மிட்டாய் வந்து உதிராமல் வரும். பாருங்கள், மிட்டாய் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், ரொம்ப ஹார்டாக இல்லை,
எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து முழுமையாக ஆற விட்டுட்டு இது போல் ஒரு பிளேட் வச்சு கவுத்து விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பீஸ் போட்ட மிட்டாயெல்லாம் அழகாக குட்டி குட்டி ஷேப்பில் வந்துடும். அதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு வச்சுக்கோங்க. வீட்டில் குழந்தைங்க எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து இதை கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.